நான் என் மாடியில் வச்சுருக்க ஒரு குட்டி கார்டனில் டெய்லி வந்துட்டு எவ்வளோ பூ கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு நாள் மட்டும் கிடச்ச பூ மட்டும் காட்ட போகிறேன். இந்த ரெட் கலர் ரோஸு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நர்சரியில் வாங்கும்போது எவ்வளோ பெருசாக பூத்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ வீட்டில் பூக்குது. ஏன்னா உரம்லாம் கொடுக்குறோம்ல, அதனால் அந்த ஆர்கானிக் ஃபர்டிலைசர் போட்டோன்னே தான் எல்லா பூவும் நல்லா பெருசாக பூக்கவே ஆரம்பிச்சிது. அப்புறம் இந்த குட்டி பட்டன் ரோஸு, இதில் வந்துட்டு எப்போவுமே டெய்லி கொத்து கொத்தாக இருக்கும். அவ்வளோ மொட்டு இருந்தது. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன், இலை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அடுத்து இந்த பட்டர்ஃப்ளை ரோஸு, இதில் வந்துட்டு டெய்லியுமே எப்படியும் ஒரு 4 பூவாவது பூத்துரும். நான் வந்து சரி மொத்தமாக எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு பூ விட்டனால அது உதிர்ந்து போச்சு. அதையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதை தலையில் வைக்க முடியாது, நான் சாமிக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் கனகாம்பரம் டெய்லி ஒரு 4 இல்லைன்னா 5ஆவது கிடச்சிரும். அதையும் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். அதை நம்ம பெருசாக யூஸ் பண்ண முடியாதனால பவுலில் தான் போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் இவ்வளோ பூ கிடச்சிது. இன்னும் 2 இது வந்துட்டு கீழே வச்சுருக்கேன், அதை போயிட்டு எடுக்க போனேன். அடுத்து இந்த ஃபேண்டா கலர் பட்டன் ரோஸு, இது வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் ஃபோனில் அந்த கலர் வந்துட்டு கேப்சர் பண்ண முடியல எனக்கு. ஆனால் நேரில் பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த எல்லோ கலர் ரோஸ் வந்து ஒன்று இருந்தது. இது வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த போதே இருந்தது. அதை தான் வந்துட்டு இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரின்னு எல்லா பூவையும் ஒரே நேரத்தில் தலையில் வைக்க முடியாது, யாராவது வந்தால் கொடுக்கலாம். அது வரைக்கும் வந்துட்டு ஒரு ஒரு ஒன் டே மட்டும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டு வந்த பூவெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். இல்லைனா சாமிக்கு வச்சுருவேன். அது உதிர்ந்து போனாலும் கூட ஒரு பெட்டல் கூட கீழே விடாமல் எல்லாத்தையும் தூக்கி பவுலில் போட்டு அழகு பார்ப்பேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் நம்மளே வளர்த்த பூ, நம்மளே செடியை வளர்த்து அதுலேருந்து பறித்த பூனால அதை வந்துட்டு வேஸ்ட்டு பண்ண மனசே வராது. அதனால் ஒரு பெட்டல் விழுந்தால் கூட எடுத்து வச்சுருவேன்.